வணக்கம். இன்றைய செய்திகள். வடகிழக்கு பருவமழை தமிழகத்திலிருந்து நேற்று விலகியதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கிய வடகிழக்கு பருவமழை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள் மற்றும் அதை ஒட்டிய தென்னிந்திய பகுதிகளிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நேற்று விலகியது. இதன் காரணமாக இன்று ஜனவரி இருபதாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஊரகப் பகுதி மக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவ சேவைகளை வழங்குவதற்கான நடமாடும் வாகனத்தை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை வடபழனி சிம்ஸ் மருத்துவமனை சார்பில் தொடங்கப்பட்டுள்ள SIMS hello doctor health on wheels என்ற பெயரிலான அந்த வாகன சேவையில் மருத்துவர்கள், செவிலியர்கள் அடங்கிய மருத்துவ குழுவினர் தொடர்ந்து பணியில் இருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கே நேரில் சென்று மருத்துவ ஆலோசனைகளும் உயர் மருத்துவ சேவைகளும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி சார்பில் பேரவைத் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களின் குற்ற பின்னணி குறித்து ஆய்வு செய்யப்படும் என்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்கள் ஆய்வுக் குழுவின் தலைவரும் சத்தீஸ்கர் மாநில முன்னாள் துணை முதலமைச்சருமான டி எஸ் சிங் தியோ தெரிவித்துள்ளார். பொங்கல் விடுமுறை நாட்களான ஜனவரி பதினான்கு முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழக மதுக்கடைகளில் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதுபான வகைகள் விற்பனையாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டதால் தமிழகத்தில் உள்ள மதுக்கடைகளில் கடந்த ஆண்டை விட நிகழாண்டு விற்பனை அதிகரித்துள்ளது. இது பற்றி டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகள் கூறுகையில், போகி பண்டிகை தினமான ஜனவரி பதினான்காம் தேதி இருநூற்று பதினேழு கோடி ரூபாய்க்கு மதுபான வகைகள் விற்பனை செய்யப்பட்டன. ஜனவரி பதினைந்தில் முன்னூற்று ஒரு கோடி ரூபாய். ஜனவரி பதினாறாம் தேதி திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி மதுக்கடைகள் மூடப்பட்டதால் முந்தைய நாள் விற்பனை அதிகரித்து இருந்தது. தொடர்ந்து ஜனவரி பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளிலும் முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு மதுபானம் விற்பனையாகியுள்ளது. இதன்படி ஜனவரி பதினான்கு முதல் பதினெட்டாம் தேதி வரையிலான ஐந்து நாட்களில் சுமார் எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடைபெற்றுள்ளது. கடந்த ஆண்டு எழுநூற்று பத்து கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனையான நிலையில் நிகழாண்டில் கூடுதலாக நூற்று நாற்பது கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடைபெற்றுள்ளது என்று கூறியுள்ளனர். தமிழகத்தில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களின் பேறுகால ஊதியத்தை ஆயிரத்து ஐநூறு ரூபாயில் இருந்து ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஆறு ரூபாயாக உயர்த்தி உயர்த்துவதற்கான ஆணையை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வழங்கியுள்ளார்.
சர்ச்சைக்குரிய ஆல்மண்ட் கிட் மருந்து தமிழகத்தில் விற்பனையில் இல்லை என்று மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் தெரிவித்துள்ளது. எனவே அது குறித்து அச்சப்பட தேவையில்லை என்றும் கூறியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைத்துக் கொள்வது குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆண்களுக்கும் நகர பேருந்துகளில் இலவச பயண திட்டம் உள்ளிட்ட அறிவிப்புகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே பாஜக கூட்டணியால் திமுகவினர் அச்சத்தில் உள்ளனர். மேலும் இந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களின் அச்சம் கூடுதலாக உள்ளது. பாஜகவினர் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கின்றனர். அதிமுக கூட்டணி பலமானது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்ப்பது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார் என்றும் கூறியுள்ளார். ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு வழங்க கோரி அதிமுக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி தொடர்ந்த வழக்கில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாமகவின் பெயர், கட்சி கொடி, மாம்பழம் சின்னத்தை அன்புமணி அல்லது வேறு யாரும் பயன்படுத்த தடை விதிக்க கோரி அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தரப்பைச் சேர்ந்த பொதுச் செயலாளர் முரளி சங்கர் சென்னை பெருநகர உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். நாடாளுமன்றம், சட்டப்பேரவைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் சட்டம் கொண்டுவர கோரிய வழக்கில் மத்திய அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மெட்ரோ ரயில்களில் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கைகள் ஒதுக்கீடு முறையாக அமல்படுத்தப்படுகிறதா என்பது குறித்து அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.